இன்று கொழும்பு பங்குச் சந்தையில் சில நிறுவனங்கள் அதிக விலை குறைவை கண்டுள்ளன. பங்குச் சந்தையின் மாற்றங்களை உணர்த்தும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள நிறுவனங்களைப் பற்றி பார்ப்போம். SMB Finance PLC. இன்றைய பட்டியலில் முதலிடத்தில் SMB Finance PLC உள்ளது. அதன் பங்கு விலை 14%க்கும் அதிகமாக குறைந்துள்ளது. இது முதலீட்டாளர்களிடையே கவலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. Raigam Wayamba Salterns PLC. இரண்டாவது இடத்தில் Raigam Wayamba Salterns PLC உள்ளது. இந்த நிறுவனம் சுமார் 7% விலைக்குறைவை கண்டுள்ளது. உற்பத்தி மற்றும் சந்தை நிலவரங்கள் இதற்கு காரணமாக இருக்கலாம். Amãna Takaful PLC. மூன்றாவது இடத்தில் Amãna Takaful PLC. காப்பீட்டுத் துறையில் முன்னணி நிறுவனமான இது இன்று 6% வரை விலைக்குறைவை கண்டுள்ளது. Lanka Realty Investments PLC. நான்காவது இடத்தில் Lanka Realty Investments PLC. நில உரிமை மற்றும் சொத்துத் துறையில் ஈடுபட்டுள்ள இந்த நிறுவனம் சுமார் 5.5% விலைக்குறைவை கண்டுள்ளது. பாலங்கோடா தோட்டங்கள் PLC. ஐந்தாவது இடத்தில் பாலங்கோடா தோட்டங்கள் PLC. விவசாயத்துறையில் முக்கியமான இந்த நிறுவனம் 5%க்கும் அதிகமான விலைக்குறைவை கண்டுள்ளது. CM Holdings PLC. ஆறாவது இடத்தில் CM Holdings PLC. பல்துறை நிறுவனமான இது 4% விலைக்குறைவை கண்டுள்ளது. Hayleys Leisure PLC. ஏழாவது இடத்தில் Hayleys Leisure PLC. சுற்றுலா மற்றும் விடுதித்துறையில் இயங்கும் இந்த நிறுவனம் 4% விலைக்குறைவை கண்டுள்ளது. கிழக்கு வர்த்தகர்கள் PLC. எட்டாவது இடத்தில் கிழக்கு வர்த்தகர்கள் PLC. வர்த்தகத் துறையில் உள்ள இந்த நிறுவனம் 4% விலைக்குறைவை கண்டுள்ளது. ACME அச்சிடல் மற்றும் பேக்கேஜிங் துறையில் உள்ள இந்த நிறுவனம் 4%க்கும் குறைவான விலைக்குறைவை கண்டுள்ளது. இன்றைய பங்குச்சந்தை நிலவரத்தில் இந்த நிறுவனங்கள் முதலீட்டாளர்களுக்கு முக்கியமான கவனத்துக்குரியவை. சந்தையின் ஏற்ற இறக்கங்கள் முதலீட்டாளர்களுக்கு எப்போதும் ஒரு பாடமாகும்.
Thanks for watching. If you found this update helpful, don't forget to like the video, subscribe to the channel, and hit the bell icon for daily stock market updates. See you in the next video.